1700 ரூபாய் சம்பளத்துல ஏமாந்து போயிருக்கிற மலையக மக்களை மற்றுமொரு தடவை அதிகார வர்க்கத்தினர் தாக்கும் சம்பவம் தும்பரையில் பதிவாகி இருக்கு.
කණ්ඩි කන්නවට
හරිද? මෙච්චර දවසක් තොපිලට හොඳින් තමයි කතා කරේ.
தும்பரையில இருக்கக்கூடிய தோட்ட அதிகாரி கணக்கப்பிள்ளை, காவலாளி என 3 பேரும் சேர்ந்து ஒரு குடும்பத்துல இருக்கக்கூடிய 2 பேரை தாக்கிய காணொளி வைரலாகி கொண்டிருக்குது.
ගාපන් ෆෝන් එක පැත්තකට. හරිද? උඹලාට මනුස්සකම
எதென்றாலும் உடனேயே போய் விளம்பரத்தை தேடிக்கொள்ற ஆளுநர் செந்தில், அமைச்சர் ஜீவன் தொண்டமான், நீங்கெல்லாம் இருக்கீங்களா இல்லையா? இது தொடர்புல கேட்கவே மாட்டீங்களா? அங்க என்னதான் நடந்துச்சு முழுமையாக ஆராயலாம். உங்களோடு நான் லெனின். ரத்தினபுரி இங்கிரிய தும்பர தோட்டத்தில் பெருந்தோட்ட தொழிலாளர்களாக வாழ்ந்து வருபவர்களே சுரேஷ்குமார் மற்றும் கனகா தம்பதிகள். இவர்கள் கடந்த 5ஆம் திகதி திங்கட்கிழமை தொழிலுக்கு செல்லவில்லை. இந்த நிலையில் தோட்ட அதிகாரி கணக்கப்பிள்ளை மற்றும் காவலாளி ஆகிய 3 பேரும் ஏன் தொழிலுக்கு வரவில்லை என கேட்டு அவர்களை தாக்கியுள்ளனர். தாக்குதலுக்கு இலக்கான கனகா என்ற பெண் ஹொரண வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு 2 நாட்கள் சிகிச்சை அளிக்கப்பட்ட பின்னர் வீடு திரும்பியிருக்கின்றார். 3 தினங்கள் தலைமறைவாகியிருந்த தாக்குதலை மேற்கொண்டவர்கள் நேற்றைய தினம் வியாழக்கிழமை போலீஸ் நிலையத்தில் சரணடைந்த பின்னர் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர்.
කණ්ඩි කන්නවට
හරිද? මෙච්චර දවසක් තොපිලට හොඳින් තමයි කතා කරේ.
හරිද?
හරි.
කට වහගනි.
කට වහගෙන හිටපන්. පලයන් පොලිසි. පලයන්. පලයන්. ඇයි? පලයන්. පලයන් පොලිසි. පලයන් පුළුවන්.
කට වහ ගෑන් නම් ගෑන් කට වහගනි.
පලයන් පොලිසි. උඹ රෙකෝඩ් කරන්න එපා. ගාපන් ෆෝන් එක පැත්තකට.
මොකද වීඩියෝ කරන්නේ?
හරිද? උඹලාට මනුස්සකම තියෙනවා.
මගේ ෆෝන් එක ඇතුලේ.
ඉන්න වීඩියෝ කරන්න එහෙම කරන්න.
ගන්න එන්නේ.
මේ තාරමණි දහුත් ටිකම දාන්න.
ஒரு வேலைக்கு செல்லாட்டி அல்லது அந்த தொழிலுக்கு நாங்க போகல அப்படின்னா தொழில் வழங்குற அவங்களால நாங்க தாக்கப்படணுமா? இது தொழிலாளர் சட்டத்துல இருக்குதா இல்லையா? இப்படி ஒரு சட்ட ஏற்பாடு இல்லை. ஆனா எப்படி இவங்களால தாக்க முடியும் இப்படிங்கிற கேள்வியெல்லாம் எழுந்துகிட்டு இருக்கும் போது தான் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்துல மனோ கணேசன் மற்றும் ராதாகிருஷ்ணன் ஆகிய 2 எம்பிமாரும் இது தொடர்புல கதைச்சிருந்தாங்க, கேள்வி எழுப்பியிருந்தாங்க. ஆனா அது தொடர்புல இதுவரைக்கும் எந்த ஒரு முறையான நடவடிக்கையும் எடுக்கப்படல, தொழிலாளர்களுக்கு சாதாரண ஒரு நீதி பெற்றுக் கொடுக்கப்படலன்னு தான் சொல்றாங்க. அந்த தாக்குதலுக்கு இலக்கான சுரேஷ்குமார் மற்றும் கனகா 2 பேருமே சொல்லியிருக்கிறாங்க, எங்களுக்கு இதுக்கான நீதி வேணும்னு சொல்லி. இதற்காக மக்களை காப்பாற்றுறதுக்கு வந்த இந்த அரசியல்வாதிகள் இவர்களுக்கு நியதியை பெற்றுக் கொடுப்பார்களா அல்லது வளமையை போன்றே புறந்தள்ளி வாக்குக்காக மட்டும் செல்வார்களா?
දුම්බර Ratnapura Dumbara වත්තේ 82 කොටසෙන් කනහා කියලා ලේබර් කෙනෙකුට කාන්තාවට ගහලා තියෙනවා සුපරින්ටෙන්ඩන්ට් ඒ ඉන්න මේ මේ කවුද කංකානි අනිත් එක්කෙනා වොචර්. ඒ තුන්දෙනාම ගහලා තියෙන්නේ මොනවාට දන්නවද? ඔයා අයි වැඩට ආව නෑ කියලා. මගේ ළමයි ඉන්නේ මගේ පඩි ගන්නේ ඔය අයි අපේ මේ වැඩට එන්නේ නෑ කියලා ගහලා තියෙනවා. මේක සම්පූර්ණ වැරදි. වැරදි. මේක නීතිය උල්ලංඝනය කරන වැරදි. ඉතින් ඔබතුමා මේකට වහාම මේක කටයුතු කරන්න.
දුම්බර වත්තේ පාර දීලා තියෙනවා. දැන් බලන්න වතු ආමු මොනා කරන්න තියෙනවද? දැන් ඔයගොල්ලන් දැන් අපි යවනවනේ මේ හමුදාවේ ඉඳලා විශ්‍රාම දීලා යවනවනේ. ඒ අය අරගෙන ප්‍රයිවට් ආමි හදනවා. දුම්බර වත්තේ හදලා තියෙනවා. හරි හදලා දැන් පාර දෙනවා. රත්නපුර පාර දීලා තියෙනවා. මාතල පාර දීලා තියෙනවා. කළුතර පාර දීලා තියෙනවා. මොකද්ද මේ? ආමුන් කතා කරන්න ඒගොල්ලන්ට. කතා වෙනස් කරන්න. Unless you go for system change, nothing will change.
இது போன்ற சம்பவங்கள் எங்களுக்கு புதுசு இல்லை. சப்ரகமுவ மாகாணத்திலையும் சரி, தென் மாகாணத்திலையும் சரி பல தடவைகள் நடந்திருக்குது. ஆனா உரிய தீர்வுகள் எதுவுமே வழங்கப்படலை. நூறுங்கிற தோட்டம் உங்களுக்கு தெரியுமோ தெரியல, அதுல இருக்க தொழிலாளி ஒருவர் அழகான செருப்பு போட்டுட்டு போனா வாங்கி வச்சு கொள்ளுவாங்க. அது யாருன்னா அத்கொட்டா என்ற ஒரு சண்டியன் அப்படின்னு ஒரு சொல்லக்கூடிய நபர் தான் அந்த வேலையை செய்வார். வீட்டுல மரம் வளர்க்க முடியாது, வளர்த்தா பலகைக்கு கொண்டு போயிடுவாரு. ஆடு மாடு வளர்க்க முடியாது, வளர்த்தா இறைச்சிக்கு கொண்டு போயிடுவாரு. இப்படி 150 குடும்பங்களை சேர்ந்த மக்களை தனது அதிகாரத்துக்கு கீழே வச்சிருந்து பாரிய போலீஸ் நடவடிக்கைக்கு பிறகு கைது செய்யப்பட்டாரு. அதுக்கு பிறகு இப்பவும் அந்த தோட்டத்துல அத்கொட்டாங்கிற நபருடைய தங்கச்சியினால அதே மாதிரியான சேட்டைகள் தற்பொழுதும் இடம்பெற்று வருகின்றன. இது தொடர்பிலும் நாங்கள் கவனம் எடுக்க வேண்டும். ஆகையினால இது எங்களுக்கு புதுசு இல்லை. இந்த சம்பவத்துக்கு பிறகு இனியும் சம்பவங்கள் நடக்காமல் இருக்க அரசியல்வாதிகள் நீங்கள் எங்களுக்கு என்ன செய்ய போறீங்க, அல்லது பாதுகாப்பு பிரிவு எங்களுக்கு இதுக்கு உரிய பாதுகாப்பை வழங்குமா அப்படின்னா கேள்விக்குறியாதான் இருக்குது. இந்த சம்பவத்துல பாதிக்கப்பட்ட சுரேஷ்குமார் மற்றும் கனகா ஆகிய இருவரும் மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கு சென்று முறைப்பாடு செய்ய போறதா சொல்லியிருக்கிறாங்க. தங்களுக்கு இதுக்கு உரிய தீர்வு வேணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இந்த தீர்வினை பெற்றுக் கொடுக்க சமூக ஆர்வலர்கள் முன் வருவார்களா? பொறுத்திருந்து பார்க்கலாம்.
உயர்கல்வித்துறையில் 15 வருடங்களை நிறைவு செய்த பம்பலப்பிட்டிய அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸில் புதிய வகுப்புகள் ஆரம்பம். முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சி நெறி, உளவியலும் உளவளத்துணையும், கணனி, ஆங்கிலம் மற்றும் முகாமைத்துவ பாடநெறிகளுடன் HND, degree, masters வரையான பாடநெறிகள் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டு கல்வி அமைச்சின் கீழ் மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவினால் பதியப்பட்ட அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். மேலதிக விவரங்களுக்கு 0765 204 604, www.amazoncollege.lk.